TamilCinemaNew.in.
Tamil cinema நேயர்களுக்கு வணக்கம். நடிகை சபர்ணாவை போன்ற மும்பையில் ஒரு நடிகை அழுகிய நிலையில் பிணமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். நடிகைகள் தங்கள் வீட்டிலேயே பிணமாக கண்டுபிடிப்பது தொடர்கதையாக வருகிறது. சில விஷயத்தில் அவர்கள் எப்படி இறந்தார்கள் என்பதே தெரியாமலே போய்விடுகிறது. இந்த நிலையில் மும்பையில் ஒரு நடிகை பிணமாக கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். உத்தரகண்ட மாநிலத்தின் ராத்தூரை சேர்ந்த கீர்த்திகா, வயது 23, பாலிவுட் நடிகையாக ஆசைப்பட்டு மும்பை வந்து வீடு எடுத்து தங்கியுள்ளார். கங்கனா ரணாவத் ராஜீவ் படத்தில் சிறு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார் கீர்த்திகா. படம் மட்டுமின்றி பாலாஜி புரொடக்ஷன் டிவி சீரியல்களும் பணியாற்றியுள்ளார். நடிப்பு தவிர மாடலிங் செய்து வந்தார். பாலிவுட்டில் அவரால் ஜெயிக்க முடியாததால் கீர்த்திகா மும்பையில் அந்தேரி பகுதியில் அபார்ட்மெண்ட் ஒன்றில் தங்கியிருந்தார். அவர் வீட்டிலிருந்து துர்நாற்றம் வரவே அக்கம் பக்கத்தினர் சந்தேகமடைந்து காவல்துறைக்கு தகவல் கொடுத்தனர். இதையடுத்து வீட்டின் கதவு வெளியே பூட்டியிருந்ததால் கதவை உடைத்து உள்ளே சென்ற காவல்துறையினர் கீர்த்திகா அழுகிய நிலையில் பிணமாக கண்டுபிடித்தனர். கீர்த்திகா இறந்து 3 முதல் 4 நாட்கள் ஆகியுள்ளது என்றும் அவரை யாரோ கொலை செய்து இருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் குறித்து அவர்கள் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இதுபோல செய்திகளுக்கு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும்.